அனைவருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் திருவள்ளுவரின் திருக்குறளை
ராஜா ரெங்கராஜன் எளிமைக்குரலாக சமர்ப்பிக்கிறேன். பொருட்பால் அதிகாரம் 53. சுற்றம் தழால். திருக்குறள் ராஜாவின் எளிமைக்குரல். 521 பற்றற்ற கண்ணும் பழைமைபா ராட்டுதல் சுற்றத்தார் கண்ணே உள. பற்றுக்களைப் பிரிந்த போதும் பழைய நட்பைக் கொண்டாடுவது சுற்றத்தாரிடம் மட்டுமே உள்ளது. 522 வெறுப்பறாச் சுற்றம் இயையின் அறுப்பறா ஆக்கம் பலவுந் தரும். அன்பு நீங்காத சுற்றம் அமைந்தால் வளர்ச்சி நீங்காத உயர்வு பல கொடுக்கும். 523 அளவளா வில்லாதான் வாழ்க்கை குளவளாக் கோடின்றி நீர்நிறைந் தற்று. சுற்றத்தாருடன் உறவாடாதவனின் வாழ்க்கை கரையில்லாத குளம் நிரம்பியது போலாகும். 524 சுற்றத்தார் சுற்றப்பட ஒழுகல் செல்வந்தான் பெற்றத்தார் பெற்ற பயன். சுற்றத்தார் தன்னைச் சூழுமாறு நடந்து கொள்வது தான் செல்வம் பெற்றதால் வந்த பயனாகும். 525 கொடுத்தலும் இன்சொல்லும் ஆற்றின் அடுக்கிய சுற்றத்தார் சுற்றப்படும். இனிய சொல் பேசிக் கொடையும் செய்வானாயின் தொடர்ந்து சுற்றத்தால் சூழப்படுவான். 526 பெருங்கொடியான் பேணான் வெகுளி அவனின் மருங்குடையார் மாநிலத்தில். பேருதவிகள் செய்யும் கோபம் கொள்ளாதவனைப் போல சுற்றத்தாரைப் பெற்றவன் உலகிலில்லை. 527 காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் அன்னநீ ரார்க்கே உள. காகம் மறைக்காது கூவியழைத்து உண்பது போன்ற இயல்புடையவருக்கே மேலும் மேலும் உயர்வு வரும். 528 பொதுநோக்கான் வேந்தன் வரிசையான் நோக்கின் அதுநோக்கி வாழ்வார் பலர். பொதுப்பார்வை இன்றி தேவைக்கேற்ப அக்கறை காட்டும் ஆட்சியாளனை நம்பி வாழ்வர் பலர். 529 தமராகித் தற்றுறந்தார் சுற்றம் அமராமை காரண மின்றி வரும். சுற்றத்தாராக இருந்து நீங்கிய சுற்றம் பின்திரும்பி வரக் காரணமில்லாது விரும்பாமை ஏற்படும். 530 உழை பிரிந்து காரணத்தின் வந்தானை வேந்தன் இழைத்திருந் தெண்ணிக் கொளல். தன்னைப் பிரிந்து ஒரு நோக்கத்திற்காக திரும்பியவனை ஆட்சியாளன் நுட்பமாக ஆராய்ந்தெண்ணி சேர்க்க வேண்டும். நன்றி. மருத்துவர் ராஜா ரெங்கராஜ், தஞ்சாவூர்.